சிக்கிய ஈரான் அதிபர் ரைசி உயிரிழந்ததாக அந்நாட்டு ஊடகங்களில் அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விபத்து நடந்த பதினேழு மணி நேரத்திற்கு பின்னர் விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரின் உடைந்த பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். டார்வின், வணக்கம். ஈரான் அதிபர் ரைசி உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
நேற்றைய தினம் ஈரான் அதி ஈரானுடைய அதிபரான இப்ராஹிம் ரைசி மற்றும் அவருடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த அமீருல்லா தாஹியான் ஆகியோர் அசர்பைஜான் நாட்டிற்குடைய அந்த எல்லை, அதாவது நார்த் ஈஸ்ட் சொல்லக்கூடிய அந்த ஈரான் பகுதியில் இருக்கக்கூடிய அசர்பைஜான் நாட்டினுடைய எல்லை பகுதியை பார்த்துவிட்டு அங்கிருந்து திரும்பும் நேரத்தில் தான் விபத்து என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த பகுதியில் இருந்து சீதோஷ்ண நிலை சரியாக இல்லாததன் காரணமாக அங்கு அவர்கள் பயணித்த அந்த ஹெலிகாப்டர் என்பது விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இதனையடுத்து அவர் உயிரிழந்ததாக அஞ்சப்படுவதாக நேற்றைய தினமே ஈரானுடைய அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனங்கள் எல்லாம் வெளியிட்ட செய்தி வெளியிட்டிருந்தன. இருந்தாலும் அவர்களுடைய அந்த மீட்பு பணி என்பது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. குறிப்பாக அந்த பகுதியில் அதிக அளவிலான பனிமூட்டம் இருந்ததன் காரணமாக அந்த பகுதியில் அக முடியாத சூழ்நிலை இருந்ததாக நேற்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அது தொடர்ச்சியான இந்த தேடுதலுக்கு பின்பாக தற்போது ஈரானுடைய அதிபருடைய அந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான இடம் என்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. மேலும் அதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், நேரடியாக அவர் உயிரிழந்ததாக தகவல் கூறாமல் அதில் குறிப்பிட்டிருப்பது அந்த பகுதியில் எந்த ஒரு உயிரோடு இருப்பதற்காகவோ இல்லை, அங்கு மனித உயிர்கள் இருப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறு இல்லை என்ற ஒரு விஷயத்தை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் அந்த தற்போது அந்த மீட்பு பணி என்பது துரிதப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பல்வேறு சர்ச்சைகள் இந்த விவகாரத்தில் எழுந்திருக்கின்றன. ஏற்கனவே மார்ச் ஒன்றாம் தேதி தான் இவர் ஈரானுடைய பிரசிடென்டாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். ஆனால் ஈரானுடைய அந்த வாக்களிப்பு என்பது மிகவும் குறைந்த அளவிலான வாக்களிப்பு வாக்கு மட்டுமே பதிவாகி இருக்கிற நிலையில் இவருடைய உயிரிழப்பு என்பது மிகுந்த ஒரு கவலைக்குரிய விஷயமாகவும் அதே நேரத்தில் சந்தேகத்துக்குரிய விஷயமாகவும் பார்க்கப்படுவதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. தற்போதைய நிலையில் இந்த ஈரானுடைய அதிபர் ரைசி உயிரிழந்ததாக இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை என்றாலும் அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் அனைத்தும் அவர் உயிரிழந்ததாகத்தான் அறிகுறியாக காட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு உயிர்கள் உயிர் இருப்பதற்கான நடமாட்டமோ அல்லது அந்த பகுதியில் ஹெலிகாப்டர் உடைந்த பாகங்கள் சிதறி இருப்பதற்கான அறிகுறிகள் மட்டுமே இருப்பதன் காரணமாக அவர் உயிரோடு இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை தற்போது வரக்கூடிய செய்திகள் உறுதிப்படுத்துகின்றன.
விவரங்களுக்கு நன்றி டார்வின். ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கிய ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி உயிரிழந்ததாக அந்நாட்டு ஊடகங்களில் அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. விபத்து நடந்த பதினேழு மணி நேரத்திற்கு பின்னர் விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரின் உடைந்த பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. ஈரான் அஜர்பைஜான் எல்லையில் அணை திறப்பு விழாவில் பங்கேற்று திரும்பிய போது ஹெலிகாப்டரில் இந்த விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. மூடுபனி காரணமாக அதிபர் ரைசி சென்ற ஹெலிகாப்டர் ஜோல்வா பகுதியில் விபத்தில் சிக்கியதாக தகவல் வெளியான நிலையில் அவர் தற்போது உயிரிழந்திருக்கிறார். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசியுடன் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஓமர் ஹொசைன் உள்ளிட்டோர் பயணித்திருக்கின்றனர்.
நாளுக்கு நாள் தீவிரமடையும் செய்தி என்ன?